கோவை மாநகராட்சி சாய்பாபா காலனி பகுதியில் இரண்டு தினங்களுக்கு முன்பாக மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் மழைநீர் வடிகால் பணிகள் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து மருதக்குட்டி வீதியில் அப்பகுதியில் ஒப்பந்தத்தாளர் ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் பணிகள் நடைபெற்று வருகின்றன. எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் பணிகள் பணிகள் மேற்கொள்வதால் பெரிதும் பாதிப்படைகின்றோம் என அந்த தெருவை சேர்ந்த பொதுமக்கள் புகாரும் அதிருப்தி தெரிவித்தனர். மருதக்குட்டி வீதியை சேர்ந்த குடியிருப்பாளர்கள் கூறுகையில், பணிகள்
நாங்கள் சாய்பாபா காலனிலேருந்து பேசிகிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக எங்களுக்கு இங்கே ட்ரைனேஜ் ஒர்க் வந்து நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலி ரோடு வந்து ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. இந்த ட்ரைனேஜ் எல்லாமே முதலே காங்கிரீட் போட்டு நல்லா தான் இருந்துச்சு. பட் then அவங்க திருப்பி இது எல்லாமே இடித்து சரி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது சரி பண்ணும் போதே எங்களுக்கு எல்லாம் ட்ரைனேஜு, கேட்டு, அந்த அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜு, அந்த லைன்ஸ் எல்லாமே உடச்சிருக்கு அப்படிங்க. ஸோ எங்களுக்கு அது வந்து சரி பண்ணி தருவாங்களா?
ரோடுக்கு மேலே போட்டால் நாங்கள் வீட்டிலேருந்து வெளியே வர்றதுக்கு ப- படி வைக்கணும் ரோட்டுக்கு வர்றதுக்கு. ஆமாம்.
யூஜிடி லைன் கட் ஆயிடுச்சுங்க.
ஓ
அதுக்கப்புறம் நாங்கள் தான் ஸ்பெண்ட் பண்ணி இதை ரெடி பண்ணியிருக்கோம்.
வீடு எங்களுது இங்கே இருக்குங்க. பார்த்தீங்கன்னா சாக்கடை வந்து எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் சாக்கடை வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. வேலையை ஆரம்பித்ததுனால சாக்கடையோட தோண்டும் போது வந்து பார்த்திங்கன்னா யூஜி அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜோட பைப் லைனு இதெல்லாம் வந்து உடைக்கப்படுறது படுது. இதை வந்து கவ மாநகராட்சி வந்து சரி செய்ய செய்கிறதுக்காக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அதே மாதிரி ரோடு போடுறப்போ வந்து குறைச்சிட்டு போட சொல்லி இன்டிமேஷன் கொடுத்தது. அது வந்து பண்ணாமல் மேலேயே ரோ தார் ரோடு போட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை அடி வந்து பள்ளம் இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதையெல்லாம் வந்து சரி பண்ணி கொடுக்குற மாதிரி நீங்கள் ஆவணம் செய்யணும்.
இதற்கு மாநகராட்சி நிர்வாகம் சரி செய்து தர வேண்டும் என்று அப்பகுதியை சேர்ந்த செல்வராஜ் என்பவர் கூறுகையில், ஏற்கனவே.
மாநகராட்சி சார்பாக வந்து திடீரென்று எந்த விதமான அறிவிப்பும் இல்லாமல் வந்து எல்லா வீடுகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அத்தனை பிளாட்ஃபார்ம்களையும் உடச்சி எறிஞ்சிட்டு, அதாவது மழைநீர் வடிகால் இம்ப்ரூவ் பண்ணுறங்கிற ஒரு காரணத்தை சொல்லி உடச்சி எறிஞ்சிட்டு போயிருக்காங்க. கேட்டோட என்னோட வீட்டோட கேட்டை உடச்சிட்டாங்க. நான் வீட்டுக்குள்ளே போக முடியல, வர முடியல. எல்லா வீடையும் யாருமே வீட்டுக்குள்ளே போக முடியல, வர முடியல. வாகனங்களை உள்ளே கொண்டு போக முடியல, கொண்டு வர முடியல. ஏற்கனவே நல்ல ஸ்ட்ராங்காக காங்க்ரீட்டு காங்க்ரீட்டில் கட்டப்பட்டிருக்கு. இப்போ இவங்க வந்து புல்டோசரை வச்சு இடித்து அந்த காங்க்ரீட்டை இடித்து மழைநீரை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வழி செய்கிறாங்களாமா. இது எந்த வகையில் நியாயம்? ஏறி மழைநீர் போகலை அப்படின்னா அதுக்குரிய ஆள்களை விட்டு தூர்வாரினாலே சரியாக போயிடும்.
இது வந்து தேவையில்லாமல் ஒரு செலவை செஞ்சு ஒவ்வொரு வீட்லேயும் அத்தனை வா வாசப்படி பூரா இடிச்சிருக்காங்க. இதுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு லட்சம் ரூபா செலவாகும். இது யார் கொடு?
பணிகள் மேற்கொள்வதால் பல லட்சம் ரூபாய் இழப்பீடு ஏற்படுகின்றன. இதற்கு மாநகராட்சி நிர்வாகம் எங்களுக்கு என்ன செய்ய போகிறது என்றார். இதுகுறித்து மாநகராட்சி நிர்வாகம் மெயில் மற்றும் அலைபேசி வாயிலாக குறுந்தகவல்கள் அனுப்பியும் எந்த பயனும் இல்லை என்றனர். பொதுமக்கள் கூறுகையில், இந்த பகுதியில் ஒரு சில வீடுகளுக்கு முன்னால் இடிக்காதது ஏன் என்று எங்களுக்கு தெரியவில்லை. இதற்கு மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கை.
மாநகராட்சி.